Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Swaraj tractor ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா Swaraj 963 FE. டிராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா இது வந்து 2022 மாடலு. இது 2023 வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்திங்கன்னா 60 HP power கொண்டுள்ள வண்டி. இந்த வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த டிராக்டரில் பார்த்திங்கன்னா 4 வீல் மூவிங் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1400 மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் 2022 மாடலில் வந்து 42 கத்தி GS company வாழை ரொட்டவேட்டரும் வந்து சேலுக்கு தராங்க. இது டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் இது எல்லாவோட சேர்த்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 10,90,000. இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை வந்து பல்லடம் அருகே கோட்டப்பாளையம் இருக்கலாம் தோட்டம் ஜெகதீஷ் என்ற நபரோட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான second hand tractor, rotavator, trailer எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.